வரணும். ஏன் புரதம் வேணுங்கிறது தெரியணும். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, சார் நல்லா தான் இருக்கான், பக்கத்து பையன் அவனுக்கு சளி பிடிச்சா இவனுக்கு வந்துருது. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா அங்க உட்கார்ந்த இடத்துல ஒரு 2-3 பிள்ளைக்கு காய்ச்சல் என் பிள்ளைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. உங்க பிள்ளைக்கு ஏன் வருது? அடிப்படையில அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாவை பார்த்தா அதை எதிர்க்கிற ஒரு வைரஸ் வந்துச்சுன்னா அதை எதிர்க்கக்கூடிய எதிர்ப்பாற்றலை கொடுப்பது புரதம் மட்டும்தான். அந்த புரதம் நல்லா இருந்தாதான் நம்ம இம்யூன் சிஸ்டம் நல்லா இருந்து வரக்கூடியது புரதமா, அலர்ஜனா, இல்லைன்னா வைரஸா, இல்ல வந்து வேற ஏதாவது கிருமி வருதா, அதை எதிர்க்கக்கூடிய ஆற்றலை நம் புரத உணவுகள் கொடுக்கும். அந்த புரத உணவு இல்லைன்னா அந்த எதிர்ப்பாற்றல் இருக்காது, டக்குனு இவனுக்குள்ள வந்து அது குத்தாட்டம் போட ஆரம்பிச்சோம். ஸோ அடிப்படையில் முதல் கவனம் நமக்கு தேவை வந்து புரத உணவுகள் நண்பர்களே. நல்ல சோறா வளைஞ்சு வளைஞ்சு உருட்டி உருட்டி சாப்பிட்டான்னா கார்போஹைட்ரேட் மட்டும் தான் கிடைக்கும். அப்ப நல்ல போஷாக்கா குளு குளுன்னு இருப்பாங்க, ஆனா சத்து இருக்காது. எடை கூடி பிரயோஜனம் இல்ல, வலுவான எடை கூடணும். வலுவான எடை கூடணும்னா புரதம் இருக்கணும். புரதம் எதுல இருக்குங்கிறது முதல்ல நமக்கு தெரியணும். தினம் கொஞ்சம் சுண்டல், ஒரு பாசிப்பருப்பு சுண்டல், சிகப்பு கொண்ட கடலை, வெள்ளை கொண்ட கடலை, ஏதாவது ஒண்ணுல அந்த குழந்தைக்கு கொடுத்து கொண்டே வரணும். கண்டிப்பா கொடுக்க வேண்டியதுல முட்டை. உங்க ஊர் நாமக்கல் உலகத்துக்கே முட்டை கொடுத்துட்டு இருக்கு. நீங்க உங்க குழந்தைக்கு கொடுக்குறீங்களா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க குழந்தை தினசரி முட்டை சாப்பிடுதா? தினசரி குழந்தைக்கு வந்து ஒரு முட்டையோ இல்ல புரதச்சத்து உள்ள நல்ல மீன்கள், மீன் கிடைக்கும் போது நல்ல மீன், கோழிக்கறி, எல்லாத்துலயும் புரதம் இருக்கு. ஏதாவது ஒரு புரதம் மிக மிக கவனமா தேடி தேடி என்ன புரதம் சாப்பிடலாம் என்ன புரதம் சாப்பிடலாம்னு பார்த்து, நான் சொன்ன லெக்யூம்ஸ் முதல்ல சொல்லக்கூடிய அந்த பட்டாணி அவரை குடும்பம், கொண்டைக்கடலை, கேழ்வரகு. நம்ம ஏன் சிறுதானியத்தை சொல்லிட்டே இருக்கோம்? ரொம்ப நாளா சிறுதானியம் வந்து மறுக்கப்பட்டிருந்துச்சு. அதெல்லாம் வந்து யாரோ இல்லாதவன் சாப்பிடுறதுன்னு வச்சுட்டாங்க நம்ம ஊர்ல. ஆனால் அந்த சிறுதானியம் ஒன்னொன்னையும் உத்து உத்து பார்த்த நம்மாழ்வார் மாதிரி, நெல்ஜெயராமன் மாதிரி இயற்கை வேளாண் மனிதர், மாமனிதர்கள் வந்து அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சு. ஒரு தினை அரிசிக்கும் நல்ல அரிசிக்கும் என்ன வித்தியாசம்? வெள்ளை அரிசிக்கும் தினை அரிசி, வெள்ளை அரிசி வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு, தினை அரிசி மஞ்சள் கலர்ல, பொன் மஞ்சள் கலர்ல இருக்கு. ஏன் பொன் மஞ்சள் கலர்ல இருக்கு? உங்க சேர், நீ உட்கார்ந்துருக்க சேர் கலர்ல இருக்கு. எதுக்காக அந்த கலர் வருது? அதுல இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் அப்படின்னு ஒரு சத்து. அந்த பீட்டா கரோட்டின்ங்கிறது இந்த அரளிப்பூ, இந்த மேல இருக்க செவ்வாய் நல்ல மஞ்சள் கலர் அரளிப்பூ, மஞ்சள் கலர் இருக்கு இல்லையா, இந்த மஞ்சள் கலர் வந்து அந்த பீட்டா கரோட்டின் சத்துனால வருது. ஆனா இதை சாப்பிட முடியாது. ஆனால் அந்த பொன் மஞ்சள் நிறம் உள்ள தினையரிசி சாப்பிட்டா அந்த பீட்டா கரோட்டின். பீட்டா கரோட்டின் ஏன் சாப்பிடணும்? கண்ணுக்கு நல்லது. கண் பார்வை நல்ல, குழந்தைக்கு சிறு வயதுல இருந்தே கண்ணாடி போட வேண்டாம், நல்ல கண் பார்வை எப்பவும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க குழந்தைக்கு திணையரிசியில பொங்கல் செய்யுங்க, திணை பாயாசம் செஞ்சு கொடுங்க. திருநெல்வேலி பக்கத்துல திருச்செந்தூர் கோயில்ல அங்க வந்து திருச்செந்தூர் கோயில்ல, முருகன் கோயில்ல வந்து ரெகுலரா ஒரு இது கொடுப்பாங்க, பிரசாதம். அதுக்கு பேர் புட்டமுதுன்னு பேரு. இப்பவும் கொடுப்பாங்க. புட்டமுது ஒரு காலத்துல எப்படி கொடுத்தாங்கன்னா, வெறும் தேனும் தினை மாவும் தான் புட்டமுது. தினை மாவை தேன்ல போட்டு விரவி கொடுத்ததுதான் புட்டமுது. இப்ப பச்சரிசியும் வெள்ளை சர்க்கரையும் போட்டு கொடுக்குறாங்க. ஆனா நம்ம செய்ய வேண்டியது தேனும் தினை மாவும் கொடுக்கணும். எத்தனை சங்க இலக்கிய காலத்துல இருந்து சொன்ன விஷயம் தேனும் தினை மாவும். இப்போ வாரத்துக்கு ஒரு நாள் தினை அரிசி கொடுக்கலாமே. வாரத்துக்கு ஒரு நாள் தினை பொங்கல், ஒரு தினை பாயாசம், அந்த குழந்தைக்கு எப்படி பிடிக்குமா கொடுங்க. ஆளாளுக்கு நம்ம வீட்டுல செய்யற விஷயம் என்னன்னா, இந்த சிறுதானியத்தை பார்த்தாலே எல்லாரும் ஒரு கஞ்சியை காய்ச்சிருவாங்க. இந்த ரெண்டு கஞ்சியை ஈஸி, ஏன்னா செய்யறது ஈஸி. மொத்தமா அரைச்சு காய்ச்சி 4 ஸ்பூன் வாயில இடிச்சு இடிச்சு கொடுத்து அந்த குழந்தை அந்த கஞ்சியை பார்த்தாலே பகீர்னு பதறி தெரிச்சு ஓடும். தயவு செய்து கஞ்சியிலேருந்து வெளியே வாங்க. கஞ்சி நல்லதுதான், நான் கஞ்சி வேணாம்னு சொல்லல. ஆனா அதுக்கு பிடித்தமான வேறு வடிவங்கள்ல கொடுங்க. அந்த சிறுதானியத்துல ஒரு கொழுக்கட்டையோ பணியாரமோ சுசியமோ ஏதாவது ஒண்ணு செய்து அந்த சிறுதானியத்தை செய்து கொடுங்க. அரிசிக்கு பதிலாக கொஞ்சம் கம்பஞ்சோறு கொடுக்கலாம், கம்பங்கூழ் கொடுக்கலாம். வெள்ளை அரிசிக்கும் கம்புக்கும் என்ன வித்தியாசம்னா, அரிசியை விட 8 மடங்கு இரும்பு சத்து கம்புல இருக்கு. அரிசியில கிடையவே கிடையாது இரும்பு சத்து. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எடுத்தீங்கன்னா பெண் குழந்தைகள் படிக்கிறாங்கல்ல, பெண் குழந்தைகள்ல 50% அனிமியா, பாதிக்கு பாதி. இப்ப இங்க இருக்கீங்கல்ல பெண்கள், எத்தனை பேர் இருக்கீங்க? எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிடலாம். இந்த வாசல்ல ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்து நாளைக்கு ரிப்போர்ட் எடுத்தா 50% உங்களுக்கு அனிமிக் இருக்கும். என்ன சார் இப்படி சொல்றீங்க, நாங்களாம் நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நல்லா தான் சாப்பிடுறீங்க, ஆனா இரும்பு சத்து தினம் சேருதா? கிடையாது. எப்ப தெரிய வரும்னா, ஒரு கருத்தரித்து தாய்மை பேர் அடைந்து போய் குழந்தைக்காக ஹாஸ்பிட்டல் போது சொல்லுவாங்க, டாக்டர் சொல்லுவாங்க, உங்களுக்கு அயன் குறைவா இருக்கு, அயன் டானிக் கொடுங்க. இல்ல மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் சரியா இல்லாம அதிகமா ப்ளீடிங் இருக்கு, இல்ல ப்ளீடிங்கே வரல, இல்லைன்னா மாதவிடாய் தள்ளி தள்ளி போகுதுன்னு போய் மருத்துவரை போய் பார்த்தா அப்ப பார்க்கும்போது இரும்பு சத்து குறைவா இருக்குன்னு தெரிய வரும். இந்தியாவில் 50% பெண்கள் அனிமியாங்கிற ரத்த சோகையில இருக்காங்க. அப்ப இரும்பு சத்தை கூட்டணும். நம்ம வீட்டுல பெண் குழந்தைகள் சின்ன குட்டி குட்டி பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா ஆரம்பத்துல இருந்தே கவனமா இரும்பு சத்தை கூட்ட வேண்டும் என்பதற்காக கம்பஞ்சோரை கொடுங்க, கம்பங்கூழ் கொடுங்க. கம்பங்கூழோ கம்பஞ்சோரோ கம்பு தோசையோ கம்புல அடையோ, அப்படி கம்பு வந்து 8 மடங்கு இரும்பு சத்து அதிகம். சோ தினையரிசி, கம்பஞ்சோறு, வரகு, சாமை, குதிரைவாலி, காடைக்கண்ணி எதுவா இருந்தாலும் எல்லா சிறுதானியத்துல கூடுதல் பயன் என்னன்னா அரிசியை விட புரதச்சத்தும் அதிகம். நான் சொல்லிட்டே இருந்தேன்னா புரதம் புரதம் அது ரைஸ்ல கம்மி, ஆனா சிறுதானியத்துல கூட இருக்கும். சோ காலை உணவுல இப்படி எடுத்துக்கணும். காலையில குழந்தை ஸ்கூலுக்கு வருதா, ஸ்கூல்ல டீச்சர்ஸ் எல்லாம் அட்டண்டன்ஸ் போடும்போது அவங்க காலையில சாப்பிட்டுருக்காங்களாங்கிறத உறுதிப்படுத்திக் கொள்ளணும். காலையில சாப்பிடாம ஒரு குழந்தை வருதுன்னா கண்டிப்பா அவங்க தாயாரை கூப்பிட்டு, எப்படி நீங்க வந்து கணக்குல மார்க் குறைஞ்சா நீங்க கூப்பிட்டு சத்தம் போடுறீங்களோ, அவன் சாப்பிடாம வரான்னா அந்த தாயாருக்கு ஒரு தண்டனை கொடுத்தாகணும்.
கண்டிப்பா காலை உணவு ரொம்ப ரொம்ப அவசியம். நாங்கள் வந்து அரசாங்கத்துல வந்து சொல்லி பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் கொண்டு வந்து எப்படியாவது காலை உணவை கொண்டு வரும்னு சொன்னதுக்கான அடிப்படை காரணம், வறுமை காரணமாக சாப்பிடாத குழந்தைகள் ஏகப்பட்ட பேர் நம்ம ஊர்ல. கொஞ்சமேனும் கொடுக்கலாமே, ஏதாவது ஒண்ணுமே இல்லாததுக்கு ஒரு காலை உணவு கொடுக்கலாம்னு தான் அப்படி ஒரு திட்டம் வருது. நம்ம வீட்டுல நம்ம இங்க படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அப்படியான வறுமை இருக்க வாய்ப்பு இல்லை. அப்ப நம்ம தான் கொஞ்சம் அக்கறை எடுத்து, அது 8:15 தான் போர்வை விட்டு வெளியே வருது, 8:30க்கு அப்படியே தூக்கி குளிப்பாட்டி ஆட்டோல தூக்கி போட்டு அனுப்பி விடுறோம் அப்படின்னா எங்க போய் சாப்பாடு கொடுக்கறது? 6 மணிக்கு எழுந்து வைக்கக்கூடிய அந்த பழக்கத்தை முதல்ல கொண்டு வரணும். அவன் விளையாண்டுட்டு இல்ல போன்ல கேம் விளையாண்டுட்டு அப்புறம் காலையில 8:45 வரைக்கும் எந்திக்க மாட்டேன்னு படுத்து அடம் பிடிச்சதுன்னா காலை சாப்பாடு போயிடும். நம்ம காலையை சீக்கிரம் எழும்பி அவங்க காலை உணவுல புரதம் சிறந்த உணவா கொடுத்து அனுப்புறது ரொம்ப முக்கியம். வெறுமனே சும்மா இட்லி தோசை அது மட்டும் வேணாம், ஏதோ வாரத்துக்கு 2-3 நாள் கொடுங்க. அப்படி இட்லி தோசை கொடுத்தாலும் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கக்கூடாது. நான் ஒரு தடவை என்னுடைய நண்பர் வீட்டுக்கு போயிருக்கேன். நண்பர் வீட்டுக்கு போயிருந்தப்ப நான் அவரும் நானும் பேசிட்டு இருப்போம். அவங்க வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்தாங்க. அவங்கள மாதிரி ஒரு அம்மா ஒரு பையனோட வந்தாங்க. அவங்க என்னைய பார்த்தோன்னே எங்கேயோ பார்த்துருக்கோமே இவரை அப்படின்னு மோத்த மோத்த பார்த்துட்டு அப்புறம் கரெக்டா வந்து சார் நீங்க தானே அப்படின்னு என்கிட்ட வந்து பேச வந்தாங்க. அந்த பையனை கூப்பிட்டு டே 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 யார் திருதா யார் திருதா, அவனுக்கு எனக்கும் தெரியவே தெரியாது, அவன் உலகத்துல நான் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த அம்மாவுக்கு பயங்கர ஆச்சரியம். டேய் பாடுறா பாடுறா இவர் தான்டா சிவராமன் சிவராமன் அப்படி காமிச்சான். அதுக்கப்புறம் எப்படிடா இவனுக்கு சொல்றதுன்னு தெரியாம அந்த அம்மா டக்குன்னு திருப்பி, நம்ம வீட்டுல இந்த மாப்பிள்ளை சம்பா தோசை வரகரிசி எல்லாம் போடுவோம்ல, அதெல்லாம் சார் சொல்லித்தான் அப்படின்னு காமிச்சோடனே அவன் என்னை இப்படி ஒரு முறை முறைச்சான். ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு நினைச்சேன். அவன் உடனே என்னைய பார்த்து சொன்னான், இந்த இட்லி தோசையெல்லாம் அழுக்காக்குனது நீங்க தானே, எங்க வீட்டுல இந்த அழுக்கு தோசை அழுக்கு இட்லி எல்லாம் வந்து அவனுக்கு இந்த கருப்பா இருந்தா அழுக்குன்னு ஒரு மாயை மனசுல வச்சிருக்கான். டே அது அழுக்கு இல்லடா, அது ஒரு சாம்பல் நிறத்தில் இருக்கக்கூடிய மாபெரும் சத்துன்னு சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா காலகாலமாக நம்ம ஊர்ல பல ஆயிரம் ஆண்டுகளாக கருப்பா இருந்தா அது இழுக்குன்னு நம்ம ஒரு சமூகத்தில் ஒரு தவறான ஒரு விஷயத்தை கத்துக் கொடுத்து வச்சிருக்கோம். கருப்பு தான் சிறப்பு நண்பர்களே. கருப்பா இருந்தா மிகச்சிறப்பு எதுவுமே. அந்த கருமை நிறம் இருக்கக்கூடிய கருப்பு உளுந்து எடுத்துக்கொள்ளுங்க, கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நவ்வாப்பழம், கருநீல நிறத்தில் இருக்கக்கூடிய நவ்வாப்பழம் எடுத்துக்கொள்ளுங்க, கருநீல நிறத்தில் இருக்கக்கூடிய பன்னீர் திராட்சை திண்டுக்கல் இருக்கக்கூடிய எடுங்க, அத்தனையிலும் ஆந்தோசைனின் இருக்கு. அந்த ஏன் கருப்பு கவுனி அரிசியை கொண்டாடுறோம்? கவுனி அரிசி கவுனி அரிசின்னு உலகமே கொண்டாடுறதுக்கான மிக முக்கியமான காரணம் அந்த கருமை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆந்தோசைனின். ஆந்தோசைனின்ங்கிறது புற்றுநோய் வருவதை தடுக்கிறது என்று கண்டுபிடிச்சிருக்கான். அதனாலதான் அத்தனை புற்றுநோயாளிகளையும் அதுல இருந்து நீங்கி நோயிலிருந்து அவங்க சிகிச்சை எடுத்து மீண்டு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சமேனும் கஞ்சி ரெகுலரா எடுத்துக்கிட்டு இருங்க. ஒருவேளை தாய்க்கு மார்பக புற்று இருக்கு, இல்லை என்றால் தாய்க்கு வந்து கருப்பையில் புற்று இருக்கு, தன் பெண் குழந்தைக்கு வரக்கூடாது என்று நினைத்தால் வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாளாவது அந்த கவுனி அரிசியை கஞ்சியா எடுத்துக்கொள்ளுங்கள். திரும்ப திரும்ப சொல்றோம், இனிமேல் உங்கள் வீட்டு இட்லி நல்ல மல்லிகைப்பூ மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு இருக்க வேணாம்.
உங்க வீட்டு இட்லி சாம்பல் நிறத்துல, சிகப்பு நிறத்துல, கருப்பு நிறத்துல இருந்து இதுதான்டா இட்லி அப்படின்னு பழக்குங்க குழந்தைக்கு. ஆரம்பத்துல இருந்தே துளி துளியாக நல்ல விஷயங்கள் குழந்தைக்கு சேர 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 பின்னாட்கள்ல அவங்களுக்கு வந்து அந்த பெரிய நோய்கள் எதுவும் வராமல் காத்துக்கொள்ளலாம்.